ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் அறிமுகம். சென்னை ஆவடி அடுத்த ஆயில் சேரியில் Madras City Promoters.com புதிய மனை பிரிவு அறிமுகம் செய்யப்பட்டது. இதற்கு ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் வள்ளிநாயகம், நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு மனை பிரிவினை திறந்து வைத்தனர். மேலும் இந்த புதிய மனைப்பிரிவின் சிறப்பு அம்சங்கள் பற்றி நீதியரசர் கூறுகையில், இவ்விடத்தில் பனை மரங்களை பார்ப்பது அவ்வளவு மகிழ்ச்சியாக உள்ளது. பனை மரத்தின் நன்மைகளை இவ்விடத்தில் மனை வாங்கும் மக்களுக்கு பனை மரத்தின் நன்மைகள் புரிய வரும். இவ்விடம் பசுமை நிறைந்த இடமாக இருப்பது மனதிற்கும் சுற்றுச்சூழலுக்கும் நல்லது என்று கூறினார். அதனைத் தொடர்ந்து நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரன் கூறுகையில், இது எங்களுடைய 150வது துவக்க விழா நிகழ்ச்சியாகும். இது சுமார் 4.5 ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த மனைப்பிரிவு அமையப்பட்டுள்ளது. 120 வீட்டு மனைகள் 700 சதுர அடி முதல் 2000 சதுர அடி வரை விற்பனை செய்யப்படும். மனையின் விலை ரூபாய் 28 லட்சம் முதல் தனி வீட்டின் விலை ரூபாய் 48 லட்சம் என்றார். ரூபாய் ஒரு சதுர அடி 3750. மேலும் இங்கு வங்கி மூலம் 80% கடன் பெற நாங்கள் வழிவகை செய்து தருவோம். வங்கி மூலம் கடன் பெற முடியாதவர்களுக்கு 50% முதலில் கட்டி பதிவு செய்து கொண்டு 7 ஆண்டுக்குள் மீதியை கட்ட அவர்களுக்கு அனுமதி தர உள்ளோம். அதேபோல் இவ்விடத்தில் இடம் வாங்கி வீடு கட்டும் வரை நாங்களே உடனிருந்து மற்ற இடத்தை விட சுமார் ரூபாய் 13 லட்சம் குறைந்த அளவில் வீடுகளை கட்டி தருவோம். எங்கள் நிறுவனம் கடந்த 14 ஆண்டுகளாக 150 இடங்களில் இதுபோன்ற இடங்களை விற்பனை செய்துள்ளோம். இதுவரை எங்களிடம் 4000 வாடிக்கையாளர்கள் உள்ளார்கள் என்று கூறினார். மனையின் சிறப்பம்சம் அருகில் பட்டாபிராம் டைட்டில் பார்க் உள்ளதால் வேலைவாய்ப்பு குறையில்லாமல் இருக்கும். மனையிலிருந்து ஆவடி, பூந்தமல்லி, பட்டாபிராம் ஆகிய பகுதிகளுக்கு செல்ல வழியில் உள்ளன. மனையிலிருந்து ஆவடி இந்து கல்லூரி ரயில் நிலையமும் மேலும் பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, CBSE பள்ளிகள் உள்ளன. மேலும் மக்கள் வாழ இவ்விடம் சிறந்து விளங்கும் என்றார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் AM Vikramaraja, அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் ஹென்றி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் நிறுவனத்தின் ஊழியர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வந்து கண்ட்ரியோட growth and அதே மாதிரி ஸ்டேட்டு அண்ட் லொக்காலிட்டி growth இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஐடி என்ற ஒரு கம்பெனிஸ் வந்து ஓஎம்ஆர்ல எப்படி ஒரு வளர்ச்சி அடைந்ததோ அதை போல வெஸ்டர்ன் சைட்ல வந்து கவர்மெண்ட் வந்து இனிஷியேட் பண்ணி அம்பத்தூர்ல ஒரு ஐடி பார்க்கை நிறுவினாங்க. ஸோ இப்போ என்னாச்சுன்னா அம்பத்தூர் வந்து ஒரு நல்ல வெல் டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. அது முன்னாடி ஒரு இண்டஸ்ட்ரியல் ஜோனா இருந்தது. இப்போ என்னன்னா ஒரு IT park வந்ததுனால ரெசிடென்ஷியல் கம்யூனிட்டி எல்லாம் மாறுச்சு. அதே மாதிரி ஆவடி பக்கத்துல பட்டாபிராம் இந்த இடத்துல ஒரு டைடல் பார்க் வந்து தமிழக முதலமைச்சர் வந்து 2 நாட்கள் முன்னாடி துவங்கி இருக்காங்க. அந்த அடிப்படையில ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு டைடல் பார்க், ஒரு 50 ஏக்கருக்கு மேற்பட்ட இந்த இடத்துல ஒரு நிறைய நிறுவனங்கள் ஓரிரு வருடங்கள்ல ஏற்படும் போது, ஸோ இந்த சுத்தி இருக்கக்கூடிய கம்யூனிட்டியும் வந்து சேஞ்சஸ் வரும். ஏன்னா ஒரு இண்டஸ்ட்ரி ரெவல்யூஷன் ஏற்படும் போது ஸோ அதுக்குண்டான மாற்றங்களும் தாக்கங்களும் ஏற்படும். அந்த விதத்துல ரியல் எஸ்டேட் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஆவடி அண்ட் சுற்று வட்டாரத்துல 2-3 வருடங்கள்ல விலை ஏற்றங்கள் அதிகமா இருக்கும்ன்றது எதிர்பார்ப்பு. இந்த இடத்துல வந்து பொறுத்த வரைக்கும் 3700 per square feet வந்து நம்ம ஆஃபர் பண்றோம். இனாகரல் ஆஃபரா வந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 100 ருபீஸ் வேவர் கொடுத்துருக்கோம். அண்ட் அதே மாதிரி மனை முன்பதிவு செய்யக்கூடிய அனைவருக்குமே ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்ஸ் கொடுத்துருக்கோம். மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு காம்படிட்டிவான ஒரு நிறுவனம். அதாவது எப்படின்னா வாடிக்கையாளரோட தேவைக்கேற்ற மாதிரி, ஓகே, சமுதாயத்தின் தேவைக்கேற்ற மாதிரி எங்களோட வீட்டுமனை குடியிருப்புகளும் சரி, தனி வீடுகளும் கஸ்டமைஸ்டா வந்து நாங்க பப்ளிக் ஆஃபர் பண்றோம். அண்ட் அதே மாதிரி வந்து சொல்ற விஷயங்களை துல்லியமா செய்யற ஒரு அனுபவத்தையும் செயல்பாடுகளையும் நாங்க செஞ்சுட்டு இருக்கிறதுனால தான் மார்க்கெட்ல சர்வைவல், சஸ்டைனபிலிட்டி அண்ட் சக்சஸ்ஃபுல்லா எங்களால இருக்க முடியுது. அண்ட் கொடுக்கக்கூடிய கமிட்மெண்ட்டை 100% வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டு இருக்கோம். கைட்லைன் வேல்யூவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முறையில இருக்கு, மார்க்கெட் விலைக்கு ஏற்றா போல. ஸோ பேங்க் லோன் பொறுத்த வரைக்கும் 80% வந்து வாங்குற கஸ்டமருக்கு கிடைக்கும்.